அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்கள் ராஜு முருகன் பேசுகிறேன். என்னோட யூடியூப் சேனலில் கல்வி தொடர்பாக பல்வேறு வகையான காணொளிகளை பதிவிட்டு வருகிறேன். அந்த காணொளிகள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னோட யூடியூப் சேனலில் சேனலில் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எது மாதிரியான காணொளிகள் வேணும் என்பதை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அது மாதிரி உங்களுக்கு காணொளிகளை நான் தயார் செய்து கொடுக்க இருக்கிறேன் கல்வி சம்மந்தமாக மட்டும். இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புது முயற்சியாக, அதாவது படிக்கின்ற மாணவர்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களோட ஒரு, அதாவது அவங்களோட வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் சொன்னால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும் ஒரு புது முயற்சியில் நான் இறங்கியிருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுதந்திர போராட்ட வீரரை பற்றி பார்ப்போம் இந்த காணொலியில். அவரை பற்றி பார்த்தீங்கன்னா சில இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லலாம்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம எந்த சுதந்திர போராட்ட வீரரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வ. உ. சிதம்பரம் பிள்ளை, அதாவது வஉசின்னு சொல்லுவாங்க, அவரை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வ. உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிரபலமாக வஉசி என்று அழைக்கப்பட்டார். அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் இந்தியாவின் மிக முக்கியமான வழக்கறிஞருள் ஒருவரும் கூட, அதாவது அவர் லாயரும் கூட. தனது சொந்த மாநிலமான தமிழ்நாட்டில் வலுவான தொழிற்சங்கங்கள் இயங்க தலைமை வகித்தாலும் ஆங்கிலேயர்களிடமிருந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியா சுதந்திரத்திற்காக போராடினார். தூத்துக்குடி மற்றும் கொழும்பு இடையே முதல் உள்நாட்டு கப்பல் சேவை அமைத்த மனிதர் என எல்லோராலும் நினைவு கூறப்படுகிறார். அவருக்கு புரட்சி மனப்பான்மையும் ஆங்கிலேயருக்கு எதிராக தைரியமாக செயல்படும் திறனும் இருந்ததால் அவரது பாரிஸ்டர் பட்டம் பறிக்கப்பட்டது. அவரது துணிச்சலான தன்மையே அவருக்கு கப்பலோட்டிய தமிழன் என்று தமிழ்நாட்டில் பெயரெடுக்க வைத்தது. இதனையே ஆங்கிலத்தில் தமிழ் எல்ம்ஸ்மேன் என்று கூறுகின்றனர். கப்பலோட்டிய தமிழர் என்று எல்லோராலும் அழைக்கப்படும் அவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சுதந்திரத்திற்காக வஉசி பங்களிப்பை பற்றி மேலும் இங்கே பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவரை பற்றி வந்து சுய விவரங்கள் கொடுத்துட்றேன். அதாவது எங்கே பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாவது நாள் தான் பிறந்திருக்காரு. செப்டம்பர் அஞ்சுனா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதாவது ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகின்ற அவருக்குமே வந்து ராஜேந்திர பிரசாத் அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி தான் பிறந்தநாள். ஓகேங்களா? பிறந்த இடம் வந்து பார்த்தீங்களா ஒட்டப்பிடாரம், தமிழ்நாடு, இந்தியா. ஓகேங்களா? இறப்பு அதாவது வந்து எப்போ காலமானார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எழுதினார், நம்மள நம்மளை விட்டு பிரிந்துட்டார். ஓகேங்களா? அவரோட தொழில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாக செஞ்சிருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கீல், அடுத்தபடியாக அரசியல்வாதி, ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தொழில்களை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக செய்து செஞ்சு செய்து வந்திருக்கிறாரு. நாட்டுரிமை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த நாட்டுக்கு உரிமையானவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஓகேங்களா? அதாவது அவரோட குழந்தை பருவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது ச சட்டத்துறையும், அதாவது குழந்தை பருவமும் சட்டத்துறையும், அதாவது அவர் லா படிச்சிருக்காரு இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? அவரது தந்தை உலகநாதன் பிள்ளை நாட்டின் மிக முக்கியமான வழக்கறிஞருள் ஒருவர். ஓகேங்களா? அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் தான். இதுவே தனது கல்வி முடித்த பிறகு அவரை தனது தந்தையின் வழியில் தொடர்ந்து செல்ல ஊக்குவித்தது. அவர் தனது சொந்த ஊரான ஒட்டப்பிடாரத்திலும் அருகில் உள்ள திருநெல்வேலி பள்ளிகளுக்கும் சேர்ந்து கல்வி பயின்றார். சாரி பள்ளிகளிலும் சேர்ந்து கல்வி பயின்றார். தனது பள்ளி படிப்பு முடிந்த பிறகு ஒட்டப்பிடாரத்தில் உள்ள மாவட்ட நிர்வாக அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் சட்டப்பள்ளியில் சேர்ந்து சட்ட ஆய்வுகளை நிறைவு செய்து அவரது தந்தை உலகநாதன் பிள்ளை போலவே ஒரு வழக்கறிஞரானார் வழக்கறிஞரானார். சட்ட தொழிலில் அவரின் மிக பெரிய உத்வேக உத்வேகமாக அவரது தந்தை இருந்தாலும் அவருக்கும் அவரது தந்தை உலகநாதன் பிள்ளை அவர்களுக்கும் செயல்படும் பாணிகளில் ஒரு அடிப்படை வேறுபாடு இருந்தது. அவரது தந்தை சமுதாயத்தில் பணக்காரர்களின் பிரச்சனைகளில் மட்டும் வாதாடுவார். ஆனால் வ உ சி அவர்கள் ஏழை மக்களின் மீது கொண்ட அனுதாபத்தின் காரணமாக பல தருணங்களில் தனது செல்வாக்கு மிக்க தந்தையின் விருப்பத்திற்கு எதிராகவும் வாதாடி இருக்கிறார். தமிழ்நாட்டில் மூன்று துணை நீதிபதிகளின் ஊழல் குற்றச்சாட்டுகள் என்ற வழக்கில் சிறப்பாக வாதாடி குற்றவாளிகளை நிரூபித்ததால் அவர் யாராலும் ஈர்க்கப்பட்டு மிக சிறந்த வழக்கறிஞர் என்று புகழ் பெற்றார். அதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இளமை காலம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு என்பதை பற்றி இப்போ பார்ப்போம், கேட்போம். செயல்மிகு அரசியலில் நுழையும் பொருட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வ உ சி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரானார். அதாவது தேசிய இந்திய தேசிய காங்கிரஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஆயிருக்காரு. இந்தியாவில் சுதேசி இயக்கம் தலை தூக்கிய அந்த நேரத்தில் தலைவர்களான லால் லஜ்பத் ராய், பால கங்காதர திலகர் போன்ற பலரும் ஆங்கிலேய வர்த்தக பேரரசின் வற்புறுத்தலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி செய்தனர்.
அதே காரணத்திற்காகவும் இந்திய பாரம்பரிய கைத்தொழில்கள் மற்றும் அவற்றை சார்ந்த சமூக பாதுகாப்பை உறுதி செய்யவும் உறுதி செய்யும் வகையில் அரபிந்தோ கோஷ், சுப்பிரமணிய சிவா மற்றும் சுப்பிரமணிய பாரதி அவர்கள் சென்னை மாகாணத்திலிருந்து போராடினார்கள். இதுவே வ உ சியை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேரவும் சென்னை மாநகர மாநா மாகாணத்தின் உறுப்பினர்களுடன் இணைந்து போராடவும் தூண்டியது. பின்னர் அவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சேலம் மாவட்ட அமர்வில் தலைமை தாங்கினார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் நிறுவனம். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தவுடன் இந்திய சுதந்திரம் பெறுவதற்காக அவர் முழு மனதுடன் சுதேச பணியில் மூழ்கினார். அவரது சுதேசி வேலையின் ஒரு பகுதியாக இலங்கை கடலோரங்களில் உள்ள ஆங்கிலேய கப்பல் போக்குவரத்தின் ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணினார். சுதந்திர போராட்ட வீரர் ராமகிருஷ்ணாவால் ஈர்க்கப்பட்ட அவர் நவம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தை நிறுவினார். தனது கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தை தொடங்க இரண்டு நீராவி கப்பல்களான எஸ் எஸ் காலியோவையும் எஸ் எஸ் லாயோவையும் மற்ற சுதேசி உறுப்பினர்களாக அரபிந்தோ கோஷ் மற்றும் பாலகங்காதர திலகர் உதவியுடன் வாங்கினார். ஆங்கிலேய அரசாங்கம் மற்றும் ஆங்கிலேய வியாபாரிகளின் கோபத்தை தாண்டியும் வ உ சியின் கப்பல்கள் தூத்துக்குடி கொழும்பு இடையே வழக்கமாக வழக்கமான சேவைகளை தொடங்கியது. அவரது கப்பல் போக்குவரத்து நிறுவனம் ஒரு வர்த்தகமயமாக மட்டுமல்லாமல் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஒரு இந்தியர் அமைக்கப்பட்ட முதல் விரிவான கப்பல் போக்குவரத்து சேவையாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. Swadeshi Steam Navigation Company British Steam Navigation கம்பெனிக்கு கடும் போட்டியாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனம் இந்த போட்டியை சமாளிக்க முடியாமல் கட்டணத்தை குறை குறைக்க முடிவு செய்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக வ உ சியும் தனது கப்பல் கட்டணத்தை மேலும் குறைத்தார். கடைசியில் பிரிட்டிஷ் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி பயணிகளை இலவசமாக அழைத்து செல்வதாக கூறியது. மேலும் பயணிகளுக்கு இலவச சவாரி மற்றும் குடைகள் வழங்கும் உத்திகளை கையாண்டனர் ஆங்கிலேயர்கள். ஆனால் வ உ சியால் அவ்வாறு முடியவில்லை. இதனால் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி திவாலாகும் விளிம்பிற்கே சென்றது. தேசிய மனப்பான்மை. அவர் நாட்டில் சுதேசி இயக்கத்தை விரிவாக்கவும் தவறான ஆங்கிலேய அரசாங்கத்தை பற்றி இந்திய மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் இருந்தார். இதன் நோக்கமாக அவர் திருநெல்வேலியில் உள்ள திருநெல்வேலியில் உள்ள கோரல் மில்ஸ் தொழிலாளர்களின் ஆதரவை பெற்றார். ஆங்கிலேய அதிகாரிகள் ஏற்கனவே அவர் மீது கொண்ட வெறுப்பினால் இச்செயலை அரசாங்கத்திற்கு எதிரான துரோகம் என்று குற்றம் சாட்டி மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று அவரை கைது செய்ய வேண்டுமென்று உத்தரவிட்டனர். அவரை கைது செய்த பின்னர் நாட்டில் வன்முறை வெடித்தது. இதனால் காவல் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டு நான்கு பேர் மரணம் அடைந்தனர். ஆங்கிலேய அதிகாரிகள் அவரது செயல்களுக்கு தீவிரமாக கண்டனம் தெரிவித்தாலும் நாட்டின் ஊடக ஆதரவு கிடைத்ததால் அவரின் தேசிய உணர்வை அவர்கள் நாளிதழ்கள் மூலமாக விரிவாக பாராட்டினார்கள். ஆங்கிலேயர்கள் அவருக்கு எதிராக வழக்கு தொடர முயற்சித்தாலும் நாட்டில் உள்ள இந்தியர்கள் சிறையில் இருந்து அவரை விடுவிக்க நீதி நிதி சேகரித்தனர். அச்சமயம் தென்னாப்பிரிக்காவிலிருந்து மகாத்மா காந்தியும் வ உ சியின் பாதுகாப்பிற்காக மேலும் நிதி சேகரித்து இந்தியாவுக்கு அனுப்பினார். தனது கைதுக்கு பின்னர் அவர் கோயம்புத்தூரில் உள்ள மத்திய சிறையில் ஜூலை ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் டிசம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரை அடைக்கப்பட்டார். அவரின் புரட்சிகரமான மனப்பான்மையை பார்த்து பார்த்த அஞ்சிய ஆங்கிலேயர்கள் தெளிவாக அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்தனர். சிறையில் இருந்த அந்த நாட்களில் மற்ற அரசியல் கைதிகளுக்கு கிடைத்த சலுகைகளை அவர்களுக்கு சலுகைகள் அவருக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவர் மற்ற குற்றவாளிகள் போல் சிறையில் கடின உழைப்பில் ஈடுபட்டார். அவரது இந்த கடின உழைப்பு அவரின் உடல்நிலையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக அவரது உடல்நலம் படிப்படியாக சரிந்தது. இதனால் ஆங்கிலேய அதிகாரிகள் அவரை விடுதலை செய்யும் கட்டாயத்தில் தள்ளப்பட்டதால் டிசம்பர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அன்று அவரை விடுதலை செய்தனர். சிறையில் இருக்கும்போது அவரது தனது சட்ட மனுக்கள் மூலம் அவரது சுதேசி நடவடிக்கைகளை தொடர்ந்தார். சிறையில் கொடுமையான சூழ்நிலை நிலவியதால் அவரை அவர் விடுதலை செய்யப்பட்டார். அவரின் விடுதலைக்கு பின் சிறை வாயிலின் முன்பு பெருமளவு தனது ஆதரவாளர்கள் கூட்டத்தை எதிர்பார்த்த அவருக்கு அச்சம் விளைவிக்கிற அளவுக்கு அமைதி காத்திருந்தது. இது அவருக்கு பெரும் வியப்பை ஏற்படுத்தியது. பாரிஸ்டர் பட்டம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டதால் அவரால் சட்டப்பயிற்சி மேற்கொள்ள முடியவில்லை. சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஒழிக்கப்பட்டதால் அவர் ஏழ்மை நிலை அடைந்தார். அவர் தனது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் சென்னையில் குடியேறினார். பின்னர் சென்னையில் உள்ள பல்வேறு தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழிலாளர் நல அமைப்புகளின் தலைவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் இந்திய தேசிய காங்கிரசின் கல்கத்தா அமர்வில் ஆயத்தமானார்.
இலக்கிய படைப்புகள். அரசியல்வாதியாகவும் வழக்கறிஞராகவும் அவர் ஆற்றிய பணிகளைத் தவிர அவர் ஒரு சிறந்த அறிஞரும் ஆவார். சிறையில் இருந்தபோது தனது சுயசரிதையை தொடங்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சிறையில் இருந்து விடுதலை பெற்ற பின் அதனை நிறைவு செய்தார். அவர் ஒரு சில நாவல்களையும் எழுதியுள்ளார். அவர் தத்துவ எழுத்தாளரான ஜேம்ஸ் ஹாலன் அவர்களின் பல படைப்புகளை தமிழ் மொழி பெயர்த்துள்ளார். தமிழில் மிக முக்கியமாக படைப்புகளான திருக்குறள் மற்றும் தொல்காப்பியத்தின் தொகுப்புகளையும் வெளியிட்டுள்ளார். அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வள்ளியம்மையை மணம் முடித்தார். ஆனால் அவரது மனைவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் இறந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் மீனாட்சி அம்மையாரை திருமணம் செய்தார். அவர்களுக்கு நான்கு மகன்களும் நான்கு மகள்களும் இருந்தனர். அவருடைய மூத்த மகன் தனது இளமை பருவத்திலேயே இறந்துவிட்டார். அவரது இரண்டாவது மகன் ஒரு அரசியல்வாதி. மூன்றாவது மகன் சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் பணியாற்றுகிறார் பணியாற்றி இருக்கிறார். நான்காவது மகன் இன்னும் மதுரையில் வசித்து வருகிறார். அவரது மகள்கள் அனைவரும் சென்னையில் மணமுடித்து வசிக்கின்றனர். அவரது வம்சாவளிகள் இன்னும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வசித்து வருகின்றனர். இறப்பு பற்றி பார்ப்போம். ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்த்ததால் அவரது வழக்கறிஞர் பட்டம் வழக்கறிஞர் பட்டம் பறிக்கப்பட்டு அவரை சிறையில் அடைத்தனர். சிறையில் இருந்து வெளிவந்த பின் அவரை ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஆனால் தனது கடன்களை திருப்பி செலுத்தாததால் அவர் தனது வாழ்வின் இறுதி வரை வறுமையில் வாழ்ந்து வந்தார். அவரது இறுதி மூச்சை தூத்துக்குடியில் உள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் அலுவலகத்தில் நவம்பர் ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பதினெட்டாம் தேதி நவம்பர் அன்று விட்டார். நினைவஞ்சலி. இந்திய சுதந்திர போராட்டத்தின் மிக முக்கியமாக முக்கியமான ஒருவராக நினைவு கூறப்பட்டவர் வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஆவார். அவர் தமிழ்நாட்டில் இன்று வரையிலும் பலரால் மிகவும் நேஸ் நேசிக்கவும் கொண்டாடப்படுவராகவும் இருக்கிறார். கப்பலோட்டிய தமிழன் என்றும் தமிழ் எல்ஸ்மேன் என்றும் கப்பல் செலுத்துகிற திசையை காட்டுபவர் என்ற பட்டங்களை பெற்றார். சுதந்திரத்திற்கு பின் அவரை நினைவு கூறும் வகையில் தூத்துக்குடி துறைமுகம் வ. உ. சி போர்ட் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அவரது பெயரில் தூத்துக்குடியில் ஒரு கல்லூரியும் உள்ளது. செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அவரது நூற்றாண்டு விழாவை நினைவு நினைவு பெறும் வகையில் இந்திய தபால் மற்றும் தந்தி தொடர்புத்துறை ஒரு சிறப்பு தபால் தலையை அவரின் பெயரில் வெளியிட்டது. கோயம்புத்தூரில் உள்ள வ. உ. சி பூங்கா மற்றும் வ. உ. சி மைதானம் மிக முக்கியமான பொது பூங்காவாகவும் சந்திப்பு கூடமாகவும் இருக்கின்றது. விடுதலை போராட்டத்தில் அவரது புரட்சிகரமான செயலுக்காக கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை வளாகத்தில் உள்ளே ஒரு நினைவு சின்னம் அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலியையும் பாளையங்கோட்டையும் இணைக்கும் பாலத்திற்கு வ. உ. சி பாலம் என பெயரிடப்பட்டது. கப்பலோட்டிய தமிழன் வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை வாழ்க்கை கதையை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் தமிழ் படம் வெளியானது. அதன் முன்னணி பாத்திரமாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்துள்ளார். நன்றி. மேலும் அடுத்த ஒரு காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுதந்திர போராட்ட தலைவர்களை பற்றியோ இல்லை தலை சிறந்த விஞ்ஞானிகள், அறிஞர்கள் போன்றவர்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.